வணக்கம் பவித்ரா. நேற்று மதியம் நெல்லையில் ஓட ஓட விரட்டி ரவுடி தீபக் ராஜா சரமாரியாக 6 பேர் கொண்ட கும்பலால் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் அதுவும் அதிகமான போக்குவரத்து மற்றும் மக்கள் நடமாட்டம் அதிகமான உள்ள பகுதியில் நடந்த இந்த கொலையானது அனைத்து தரப்பிலும் பொதுமக்கள் மத்தியில் நெல்லை பகுதி மக்கள் அனைவரிடமும் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து போலீசார் உடனடியாக விசாரணையில் இறங்கினர். இந்த 6 பேர் கொண்ட கும்பல் பட்டப்பகலில் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட காட்சிகள், சிசிடிவி காட்சிகள் அனைத்தும் வெளியான நிலையில் கொலையான ரவுடி தீபக் ராஜாவை கொலை செய்த கொலையாளிகளை பிடிப்பதற்காக திருநெல்வேலி மாநகர காவல்துறை சார்பில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இவர் மீது பல வழக்குகள் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் இருப்பதால் இவர் மற்ற ஒரு தனிப்படை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மொத்தம் 5 தனிப்படைகள் இவரது கொலை வழக்கு கொலையாளிகள் யார் என கண்டுபிடிக்கும் நோக்கத்தில் உடனடியாக அமைக்கப்பட்டு அவர்கள் கொலையாளிகளை மிக தீவிரமாக தேடி வருவதாக இன்று காலை நம்மிடம் பேசிய திருநெல்வேலி மாநகர காவல்துறை கமிஷனர் மூர்த்தி தெரிவித்தார். பாளையங்கோட்டை உதவி ஆணையர் பிரதீப் தலைமையில் இந்த விசாரணை தொடங்கி நடந்து வருவதாகவும் ஓரிரு உடனடியாகவே கொலையாளிகளை கைது செய்யும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர்கள் குறித்த தகவல்கள் வெளியாகி உள்ளதாகவும் நம்மிடம் பேசுகையில் தெரிவித்தார். மாநகரம் முழுவதும் மற்றும் மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு மிகவும் பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கமிஷனர் மூர்த்தி மேலும் தெரிவித்தார். தனிப்பட்ட விரோதத்தின் அடிப்படையிலேயே இதுபோன்ற கொலைகள் நடப்பதாகவும் பொதுமக்கள் எந்த விதத்திலும் அச்சப்பட தேவையில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து இந்த கொலை நடந்த பிறகு அவரது உறவினர்கள் நேற்று நெல்லை, திருச்செந்தூர் மற்றும் தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை மறித்து சாலை மறியல் போராட்டத்தில் கொலையாளிகளை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும் என கூறி போராட்டத்தை நடத்தினர். அந்த போராட்டத்தை தொடர்ந்து திருநெல்வேலி உதவி ஆணையர் ஆதர்ஸ் பச்சேரா மற்றும் விசாரணை அதிகாரி உதவி ஆணையர் பிரதீப் தலைமையிலும் மற்றும் பாளையங்கோட்டை தாசில்தார் சரவணன் தலைமையிலும் அங்கு வந்த குழுவினர் கொலையாளியின் கொலை செய்யப்பட்ட தீபக் ராஜாவின் உறவினர்களிடம் ஒரு நீண்ட பேச்சுவார்த்தையை நடத்தி அவர்களை தற்காலிகமாக அங்கிருந்து கலைந்து போக செய்தனர். பட்டப்பகலில் நடந்த இந்த கொலை மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை 9 மணிக்கு மேலாக அவரது உடல் தற்போது திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மன்னிக்கவும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உடற் கூராய்வு அரங்கத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மருத்துவர்கள் வந்தவுடன் 9 மணிக்கு மேல் அவரது பிரேத பரிசோதனை ஆரம்பமாகும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த பகுதியை முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் எதுவும் அசம்பாவிதங்கள் நடந்து விடாமல், நேற்று போல் சாலை மறியல் போராட்டம் எதுவும் நடந்து விடாமல் தடுப்பதற்காக போராட்டம் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அதே போல அவரது உறவினர்களும் நண்பர்களும் பெருமளவில் நூற்றுக்கணக்கானோர் தற்போது திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் குவிந்து வருகின்றனர். கொலையான தீபக் ராஜா மீது 4 கொலை வழக்குகள், கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பதாகவும் ரவுடி பட்டியலில் இவரை சேர்த்து இவரை கண்காணித்து வந்ததாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது ஆதரவாளர்கள் நேற்று அங்கு கூடி இருக்கும்போது பொதுவாக அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை குறிவைத்து கொலை சம்பவங்கள் அரங்கேறுகிறது. இதை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு தடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை வைத்தனர். இங்கு குறிப்பிடத்தக்க அளவில் கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடக்கும் சமயத்தில் இவர் தற்போது கொலையான தீபக் ராஜா பகுதியான வாகை குளத்தை சேர்ந்த முத்து மனோ என்பவர் திருநெல்வேலி பாளையங்கோட்டை சிறைச்சாலைக்குள்ளேயே மற்றொரு கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவரது உடலை வாங்காமல் 75 நாட்கள் வரை அவரது உடலை வாங்காமல் அவரது உறவினர்கள் போராட்டம் நடத்தியது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ரவுடிகள் சம்பந்தமாக கொலைகள் நடப்பதும் அவர்களது உடலை வாங்க மறுத்து அவரது ஆதரவாளர்கள் உறவினர்கள் போராட்டம் செய்து வருவதும் அது ஒரு தனி கதையாக தற்பொழுது உருவெடுத்து உள்ளது. இது காவல்துறையினருக்கு இது போன்ற சம்பவங்கள் மிகுந்த அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் புலன் விசாரணையில் விசாரிக்க முடியாமல் இது போன்ற தடங்கல்கள் மனச்சோர்வை ஏற்படுத்துவதாகவும் காவல்துறை தரப்பில் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் பட்ட பகலில் அனைவர் முன்பாகவும் நடந்தேறிய இந்த கொலையாளிகள் தெளிவாக அந்த சிசிடிவி காட்சியில் தெரிவதால் விசாரணை விரைவாக நடத்தப்பட்டு கொலையாளிகள் கைது செய்யப்படும் வாய்ப்பு இருக்கிறதாகவே காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் அச்ச உணர்வு எதுவும் கொள்ள வேண்டாம் என காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டு இருந்தாலும் தற்பொழுது கோடை விடுமுறை, பல்வேறு குழந்தைகளை கூட்டிக் கொண்டு பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் அனைவரும் பல்வேறு இடங்களுக்கு சென்று வரும் நிலையில் முக்கியமான பிரபலமான ஓட்டல் ஒன்றின் நடந்த இந்த படுகொலை திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். விரிவான விசாரணை நடத்தப்படும் நிலையில் உடனடியாக கொலையாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. பவித்ரா.